Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் நடக்கிற பயங்கரமான மிராக்கல் சக்ஸஸ் ஸ்டோரிஸை பற்றியும் யூனிவர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிற அற்புதங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். இன்னுமே நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது, அதை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். ஆனால் ரீசெண்டாக நடக்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 மிராக்கலாக நடந்தது. அதாவது யூனிவர்ஸ் எது பண்ணினாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி திங்கக்கிழமை வந்து பௌர்ணமி வந்தது இல்லையா, அதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹெட்டேக்காக இருந்துச்சு. ஸோ நான் டேப்லெட் போட்டுட்டு தூங்கிட்டேன். அலாரம் வச்சுட்டு தான் தூங்கினேன். ஆனால் அலாரம் அடித்ததே எனக்கு தெரில, நல்லா தூங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் நான் எந்திரிச்சேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் ஃபிஃப்டீனுக்கே கனெக்ட் பண்ணி ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீன் வரைக்கும் அங்கே ப்ரேயர் நடந்துகிட்ருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குரூப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் எப்பவுமே ஃபோன் வந்து சைலண்ட்டில் தான் வச்சிருப்பேன். ஏன்னா நிறையா பேர் காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால என்னோடய ஃபோன் வந்து எப்பவுமே சைலண்ட்டில் தான் இருக்கும். அதில் அந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அவங்க வந்து மெசேஜ் போட்டு லிங்க்குக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்துட்டு எல்லாமே ஒர்க் பார்க்க போயிட்டாங்க. சடனாக நான் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு முழிச்சு பார்க்குறேன். ஐயோ என்னடா அலாரமே அடிக்கலையா, யூனிவர்ஸ் என்னது இது, ஓகே நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் ஒரு காரணத்துக்காக தான் பண்ணியிருப்பீங்கிற ஒரு நம்பிக்கையும் அங்கே வருது. ஏன் அப்படின்னா நான் வந்து முழிச்சு பார்த்துட்டு எந்திரிக்கல அப்படின்னா அங்கே கில்ட்டியாக இருக்கும். ஆனால் நான் நைட்டு தூங்குனது முழிச்சதே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் முழிச்சேன். நிறைய பேர்த்துக்கிட்ட நாங்கள் சொல்லுவேன், நிறைய பேர் வந்து என்னால் அட்டன் பண்ண முடியல, நான் தூங்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா நல்லா தூங்கிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் எந்திரிச்சிட்டிங்க ஒரு சோம்பேறித்தனத்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சிக்கலாம் அப்புறமேல் பண்ணிக்கலாம்னு சொல்லி நீங்கள் படுக்கக்கூடாது, அது ஒரு கில்ட்டி ஃபீலை கொடுக்கும்னு நான் சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நடுவில் எந்திரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சிக்கலாம்னு தோணி இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கில்ட்டியாக இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து எந்திரிச்சதே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் எந்திரிச்சேன். ஓகே யூனிவர்ஸ் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பண்ணியிருப்பாங்க. உடனே வந்து குரூப்பில் நிறைய பேர் இருந்தாங்க. நான் வந்து போட்டுட்டேன், ஓகே நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம், நம்ம வந்து சிக்ஸ் டு செவன் வந்து இன்றைக்கி ப்ரேயர் வச்சுக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு பார்த்தேன் எல்லாருமே அக்கா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்னு போட்டிருக்கீங்க, ஏஞ்சல் நம்பர் ஏஞ்சல் நம்பர்னாங்க. ஓகே இங்கேயே யூனிவர்ஸ் வந்து அவங்களோட மிராக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்னு நம்மள அறியாமையே போட வச்சிருக்காங்க. அது வந்து அப்போ தான் நான் எந்திரிக்கிறேங்கிறதுனால ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் நான் போட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு செவன் அப்படிங்கிறது சந்திரஹோரை, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு சந்திரஹோரையில் எங்களை ப்ரேயர் பண்ண வைக்கிறதுக்காக, ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ண வைக்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது பௌர்ணமி வர்றது ரொம்பவே ஸ்பெஷல்னு நான் சொல்லியிருந்தேன்னா அந்த நாளில் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்காக ஆகட்டும் மற்ற எந்த கோலுக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அது சீக்கிரமாக நடக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அன்னைக்கு வந்து ப்ரேயர் பண்ணும்போது ரொம்ப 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 ஸ்பெஷலான பிளெஸிங்ஸ் கிடச்சிது. நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாமே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். அதை படிக்கும்போது தான் உங்களுக்கு அந்த மிராக்கிள்ஸ் வந்து உணர முடியும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் டு செவன் ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் நார்மல் ரொட்டீன் ஒர்க்கு நான் அங்கே பார்க்க போயிட்டேன். எப்பவுமே வந்து நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவேன், இந்த மாதிரி எல்லாருக்காமே ப்ரேயர் பண்ணியாச்சு, யூனிவர்ஸ் வந்து பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்கங்கிற ஸ்டேட்டஸ் வந்து எப்பவுமே இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து நான் போடாமல் போயிட்டு ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சடனாக சரி நான் திடீர்னு ஞாபகம் வந்தது, ஐயோ இன்றைக்கி நம்ம ஸ்டேட்டஸ் போடலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம போய் ஸ்டேட்டஸ் போடலான்னு போட்டுட்டு நான் வந்து மற்றவங்க எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிஸ்டர் போடுறாங்க, அக்கா எங்கடா ஸ்டேட்டஸ் வரலையேன்னு நினச்சேன், ஆனால் லெவன் லெவனுக்கு நீங்கள் போட்டிருக்கீங்கக்கா அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. அதாவது ப்ளூ மூன் டே அன்னைக்கு லெவன் லெவனுக்கு யூனிவர்ஸ் வந்து எல்லாருக்குமே ப்ரேயர் பண்ணிட்டேன்னு போட வச்சிருக்காங்க. அப்போ யூனிவர்ஸ் எது பண்ணாலும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஸோ ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து நான் ரெண்டு மூணு நாளாக ட்ராவலில் இருந்தேன், ரொம்ப டயர்டாக இருந்தது, எனக்கு ப்ரேயர் அட்டன் பண்ண முடியாதுன்னு நினச்சேன், இன்றைக்கும் வந்து ரொம்ப கில்ட்டியாக இருக்குமே நினச்சேன், ஆனால் கரெக்டாக நீங்கள் ஆறு மணிக்கு பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுன்னு போட்டிருந்தாங்க. அப்போ என்னன்னா யூனிவர்ஸ் வந்து எது பண்ணாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அங்கே தாமதமாக நடக்குதேன்னு, ஆனால் யூனிவர்ஸ் வந்து ரொம்ப டிவைனான டைமில் நான் உன்னை பண்ண வைக்கிறேன், உனக்கு டிவைனான சக்ஸஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ஒரு மிராக்கல் காட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் சும்மா சிம்பிளாக நம்ம வேண்டுறது கூட ஈஸியாக நடந்துருது. அதாவது பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு தலையில் வந்து ஒரு கருப்பு கருப்பாக சின்ன சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக புண்ணு மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. என்ன ரீசனே எனக்கு தெரில, அது ரெண்டு மூணு மாதமாகவே இருக்குது. மறுபடியும் அது பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா அந்த தோல் ஃபுல்லாகவே பிளாக்காக மாறிடுச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது இந்த மாதிரி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சரி நமக்கு தான் தெரியுமே நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வரலன்ட்டார், நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். நார்மலாகவே அவர் ஹாஸ்பிட்டல் போக மாட்டார். சரி ஓகே இவர் எப்படி இருந்தாலும் போக மாட்டார், நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிடலாம், யூனிவர்ஸ் அவரை ஹீல் பண்ணுங்க ஹீல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரோட தலையில் அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருந்ததெல்லாம் சரியாயிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்குதுங்கிற மாதிரி நான் இமேஜின் பண்ணிகிட்டே இருந்தேன். சடனாக பார்த்தீங்கன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் வெளியில் கொஞ்சம் ஒர்க்காக போயிருந்தேன். அவர் கால் பண்ணார், எங்கே இருக்க எங்கே வந்துட்டு இருக்கேன்லாம் கேட்டுட்டு இருந்தார். அப்புறம் நான் வந்துட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன், அவங்க சொல்லிட்டாங்க ஷாம்புனால தான் வந்திருக்கு, ஷாம்புவை மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பா எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, என்ன அதிசயமாக இருக்குது, ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை போகணுன்னு தோணுச்சு அதான் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து ஒரு லிக்விட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ டூ டேஸ் விட்டனுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புண்ணு வந்து சரியாயிருச்சு. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. யூனிவர்ஸை மட்டுமே நம்மனா எப்படியோ ஒரு மிராக்கிள் பண்ணி அதை சரி பண்ணிடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் அங்கே சொல்கிறாங்க. தன்னோட குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க லவ்வர்ஸ் வந்து நல்லா பேசுகிறாங்க, எல்லாருமே ஹாப்பியாக லவ்வர்ஸ்குள்ளே வந்து ரொம்ப அந்த பாண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ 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 ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டருக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கு, அதாவது பிசிஓடி ப்ராப்ளம் இருந்திருக்கு. அவங்க ஜஸ்ட் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலர் பீரியட்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா இது வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க இஷ்யூவாக இருக்குது, நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே கேர்ள்ஸுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்கும். அதில் வந்து அந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்கனால நிறைய ஸ்ட்ரெஸ் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே ரெகுலராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே யூனிவர்ஸ்னால தான் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. யூனிவர்ஸ் எது பண்ணினாலும் அங்கே சக்ஸஸ் மட்டுமே நடக்கும். இது எல்லாத்தையுமே விட ஒண்டர்ஃபுல்லான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி நான் வச்ச ப்ரேயர் வந்து அங்கே நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதாவது ஃபஸ்ட் பேபி இருக்குது, செகண்ட் பேபிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா ஹெல்த் இஷ்யூஸ்னால அதுக்கப்புறம் வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வந்து நான் அவங்களுக்காக ப்ரேயர் வச்சேன். கண்டிப்பாக இந்த மந்த் வந்து அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது, அதை வந்து அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் பேருக்கும் நான் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து அவங்க வந்து எனக்கு ரொம்ப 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 க்ளோஸு. அவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பாசிட்டிவ் வந்துருச்சு. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, நம்மளோட ஏர்லி மார்னிங் ப்ரேயர்ஸில் வைக்கிற எல்லா ப்ரேயருமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாலுமே நம்ம ஏர்லி மார்னிங் மட்டும் கிடையாது, யூனிவர்ஸை நம்பி எந்த டைமில் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அதை கண்டிப்பாக யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஏன் ஏர்லி மார்னிங்கில் எந்திரிச்சு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மைண்ட் செட்டுக்காக தான். இங்கே எல்லாமே நம்மளுடைய மைண்ட் செட்டு தான். ஏன் அப்படின்னா ஓகே அந்த டைமில் நம்ம எந்திரிக்கிறோம், ஒரு தூக்கத்தையே சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம நம்மளோட விஷயத்துக்காக வந்து ஒரு எஃபர்ட் போடுறங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் நம்பும்ல. ஏன் சில விஷயங்கள் வந்து அடையிறதுல அங்கே தாமதமாகுது அப்படின்னா நம்ம போடுற எஃபர்ட் வந்து பத்தலான்னு நம்ம நினைக்கிறதுனால தான். கரெக்டாக? இப்போ ஒரு எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த எஃபர்ட்டை ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். அதே மாதிரி தான் உங்களோட எஃபர்ட் உங்கள் கையில் என்னென்ன இருக்குது, உங்களால் எதை எதை சேஞ்ச் பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் அங்கே சக்ஸஸ் கொடுத்துருவாங்கங்கிற மைண்ட் செட் நமக்கு வந்துடும். அப்போ மார்னிங் எந்திரிக்கும் போது எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அந்த நேரத்தில் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணி முடிக்கும் போது கண்டிப்பாக யூனிவர்ஸ் கேட்டுருச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சஸ் வந்து ஏர்லி மார்னிங் பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால அந்த டைமில் பண்ணுனா சக்ஸஸ் கிடைக்குங்கிறதும் நமக்கு தெரியும். அப்போ குரூப்பாக நம்ம பண்ணும்போது எவ்வளோ பெரிய சக்ஸஸ் அங்கே கிடைக்கும், இதுதான் அங்கே விஷயம். அந்த மைண்ட் செட்டுக்காக தான் நம்ம வந்து ஏர்லி மார்னிங்கில் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நீங்கள் எந்த நேரத்தில் பண்ணீங்கனாலும் யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதாவது நம்பிக்கையோட பண்ணணும். இங்கே நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். ஏன்னா ஏர்லி மார்னிங்கில் எல்லா நாளுமே எந்திரிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நைட் ஷிஃப்ட் போகிறவங்க இருக்காங்க, நைட்டு லேட்டாக தூங்குறவங்க இருக்காங்க, அதாவது ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு லேட்டாக தூங்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்க நல்லா எந்திரிக்க முடியாது. அப்போ அவங்க நான் கேட்குறதெல்லாம் நடக்காதுன்னா கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஏர்லி மார்னிங்கில் பண்ணோம்னா சீக்கிரமாக நடக்கும். அதுதான் இங்கே விஷயம். அங்கே சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிற விஷயம் வந்து ஏர்லி மார்னிங்கில் எந்திரிச்சு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதுவும் டிவைன் டைமிங்கில் தான் யூனிவர்ஸ் எந்திரிக்கவே வைப்பாங்க. ஏன்னா அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கர்மா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த கர்மா வந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்திரிக்க முடியும். ஸோ நிறைய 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 மிராக்கிள்ஸ் அங்கே பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இன்னும் அதை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை நமக்கு வருது. நம்மளுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒன்றா பண்ணுறோம் போது இன்னொருத்தருக்கு சக்ஸஸ் கிடைக்குது அப்படின்னு அதை பார்க்கும்போது நமக்கும் அங்கே சக்ஸஸும் பாசிட்டிவ் மைண்ட் செட்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அந்த குரூப்பில் இருக்கிறவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது நமக்கே ஒரு நம்பிக்கை வருது, கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் வந்து உண்மையாலுமே பயங்கரமாக மிராக்கிள் பண்ணுது அப்படிங்கிறது தான் அங்கே விஷயம். நமக்காகங்கிறத விட நம்ம இன்னொருத்தவங்களுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சீக்கிரமாக நடக்கும்போது இன்னுமே யூனிவர்ஸ் மேலே நமக்கு நம்பிக்கை வந்துடும். அதனால தான் எப்பவுமே நம்மளோட கோல் இருக்கிற இன்னொருத்தவங்களுக்காக என்றைக்குமே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த பூமியில நம்ம எல்லாருமே ஒரே எனர்ஜி, ஒரே எனர்ஜியிலேருந்து உருவான எல்லாருமே ஒரே எனர்ஜி தான் இல்லையா? அதாவது நம்ம யூனிவர்ஸ்லேருந்து உருவானவங்க, யூனிவர்ஸ் அப்படிங்கிறவங்க பாசிட்டிவ் எனர்ஜி, அவங்க கிட்ட இருந்து உருவான எனர்ஜி தான் நம்ம. இங்கே எல்லாமே ஆற்றல் மட்டும்தான். நம்மளுடைய உடல், ஆன்மா எல்லாத்தையுமே தாண்டி இங்கே ஆற்றல் மட்டும்தான் பேசப்படுது. அப்போ யூனிவர்ஸுங்கும் போது அங்கே ஆற்றல் மட்டும்தான் மெயினான விஷயம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம இங்கே எல்லாருமே வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கோலை வந்து ஹாப்பியாக ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறக்காக. அப்போ எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுதான் அங்கே அதிகமாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி டிவைன் டைமிங்கில் வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக டிவைன் டைமிங்கில் நமக்கான சக்ஸஸை கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட எல்லாருமே காலையில் எந்திரிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருனாலுமே குரூப் ஜாயின் பண்ண முடியாது. அப்படி முடியாதவங்க வந்து தனியாக பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம் இல்லையா? நம்மளால முடியும். நம்மளால முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிச்சயமாக அங்கே நடக்கும். செப்டம்பர் மந்த்துக்கும் நம்ம ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கும் வந்து யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சேர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆசைகளுமே நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாமே யூனிவர்ஸ் நமக்கு வந்து கூடவே இருந்து வழிநடத்தி நமக்கு தேவையான சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe.